Hello guys, welcome to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மாலை பேர் என்னென்னா தேவதாரு மாலை. இந்த மாலைக்கு என்ன பெனிஃபிட்ஸ், என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சூரிய தோஷம் உடையவர்கள் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சூரிய தோஷத்தோட இருக்கிறவங்க தாக்கத்தை வந்து இது படிப்படியாக கொஞ்சம் குறைக்கும். அதே மாதிரி இதுக்கு இது மட்டும் தான் பெனிஃபிட்ஸான்னு கேட்டிங்கன்னா இது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு வந்து தைரியம் இல்லாமல், சுயமரியாதை இல்லாமல், ஒரு மாதிரி செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லாமல், மோட்டிவேட் ப பண்ணாமல், ஒரு மாதிரி அதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி எண்ணம் உடையவர்கள் எல்லாமே இது போட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து அவங்களுக்கு டெவலப் பண்ணி பாசிட்டிவாக ஒரு வைப்ரேஷன் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி ஆற்றல் சக்திகளை உயர்த்தி இது கண் பார்வையை வந்து மேம்படுத்தியும் கொடுக்கும். ஆண் பெண் ரெண்டு பேருமே இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் உள்ள இது மாலை. இது இது எப்படி ஆர்டர் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நம்ம கீழே டிஸ்